அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம்ம எல்லாம் நல்லொரு இபா செய்யக்கூடிய நிலையை, ஆரோக்கியமான நிலை, நல்ல அல்லாஹுடைய உதவிகளை பெறக்கூடிய நன்மக்களாக, ஈமான்தாரிகளாக, முத்தக்கியங்களாக நம்மளை எல்லாம் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை செய்கிறோம். முதலாக அவனுக்காக வேண்டி எல்லோரும் ஒன்று சேர்ந்து சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். ஏன்னா எத்தனையோ பேர்கள் திடீர்னு படுக்கிறாங்க, காலையில் நினச்சா சைலண்ட் அட்டாக்கு, வெளியில் போகிறாங்க ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி உள்ள துர்மரணம், திடீர் மரணம், பெரும் வியாதி, புயல், மழை, எல்லா ஆபத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து வச்சிருக்கிறானே, அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை நம்ம எல்லாம் அவனுக்கு நன்றி கடனாக செலுத்திவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஷைத்தானுடைய சூழ்ச்சி என்ற ஒரு தலைப்பைங்களை பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மூலமாக ஒருவர் இல்மை படித்து ஹிதாயத்தை பெற்றாங்கன்னு சொன்னால் அதுவே நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்ம அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ், அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். ஸதகல்லாஹுல் அலீம். கான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிகு அன்னி வலவ் ஆயா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்து பரக்கத்து தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. எல்லா ஆபத்திலிருந்தும், எல்லா முசீபத்திலிருந்தும், நோய் நொடிகளிலிருந்தும், திடீர் மரணங்கள் இருந்தும், பலவிதமான கவலைகள் இருந்தும், நஷ்டங்கள் இருந்தும், அனைத்து வறுமையில் இருந்தும், எல்லா விதமான சைத்தானுடைய சூழ்ச்சி விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. ஏன்னு சொன்னா சைத்தானுடைய சூழ்ச்சி மிக கடுமையான சூழ்ச்சி. அல்லாஹ் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்தில் வாழ வைத்தான், சொர்க்கத்தில் இருந்தாங்க. சொர்க்கத்திலிருந்து வருவது காரணமே அந்த சைத்தானுடைய சூழ்ச்சி தான். அந்த சைத்தானுடைய சூழ்ச்சி எந்தெந்த நிலையிலே நம்மளை கெடுக்க வருகிறான், சூழ்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையிலே நம்மளை என்ன செய்கிறான், நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறான் என்பதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், முதலாவது அந்த சைத்தானுடைய சூழ்ச்சி எதில் இருக்குன்னு சொன்னால் இவா செய்யக்கூடிய நிலையிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, ஈமான் கொண்ட அல்லாஹ் நல்லடியார்களே, நீங்கள் தொழுகை கொண்டு பொறுமை கொண்டு உதவி தேடிக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தொழுகை, இபாதத்து, நோன்பு, ஜக்காத்து, சலவாத்து, ஹஜ்ஜு, உம்ரா, தானம், தர்மம், அது மாதிரி எல்லா விதமான அமல் செய்யக்கூடிய, இபாதத் செய்யக்கூடிய அனைத்து இடங்களையும் அந்த ஷைத்தான் வரக்கூடியவனாக இருப்பான். எத்தனையோ பேர் சொல்லக்கூடிய சூழலை பார்க்குறோம். அது அவங்களே தொழுகைக்காவணி வந்த உடனே தக்பீர் கட்டுனா எந்த விதமான ஒரு ஓர்மையும் கிடைக்க மாட்டேங்குது. பலவிதமான பிரச்சனைகள் வருகிறது, பலவிதமான யோசனைகள் வருகிறது தொழுகையில். ஆனால் மற்ற நேரங்களில் அது வர மாட்டேங்குது, தொழுகையில் மட்டும் வருது. தாய்மார்கள் சொல்லுவாங்க, அதை அவங்கள நம்ம சீரியெல்லாம் பார்க்கும்போது எந்த கவனம் சிதறதில்லை, குர்ஆன் எடுத்து நம்ம ஓதி 2 ஆயத்து ஓதுனா அப்படியே தூக்கம் வருது அதற்கு. இப்படி எல்லாம் நம்முடைய நிலைமையில பார்க்குறோம். தொழுக நேரம் வந்துட்டால் நம்மளால் வர முடியல, எல்லா வேலையும் செய்கிறோம். காலையில் எழுந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிறோம், குடிக்கிறோம், குளிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், கடுமையான வேலை செய்கிறோம். ஆனால் தொழுகைக்குன்னு நம்ம பள்ளிக்குள்ளே வருவதற்கு என்ன முடிய மாட்டேங்குது. எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் பத்தோட ஒரு வேலை, தொழுகக்கூடிய வேலை அல்லாஹ் அந்த நாளே நமக்கு வந்து கொடுத்துருக்குறான், உதவி பண்ணிக்கிறான். அவனுக்காக ஒரு 10 நிமிஷம் வந்து அல்லா அவனுக்காக வேண்டி ஒரு சுக்ரி செய்யலாமே, நன்றி கடனை செலுத்தலாமே, கடமைகளை முடித்து வரலாமே ஸோ நினச்சா முடிய மாட்டேங்குது. காரணம் இதுதான், அவனுடைய அந்த சூழ்ச்சி இபா செய்யக்கூடிய நிலையிலே வருவான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அவனுடைய அந்த அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி அப்படியே ஊதி அல்லாஹ்வுடைய பாத சூரத்து ஃபாத்திஹா, இஹ்லாஸ், ஆயத்து குர்சி எல்லாம் ஓதி வேகமாக கிளம்பி ஜிஹாத் செய்து வர வேண்டும். இதுதான் இதுக்குரிய வழியாக இருக்கிறது. நம்ம எல்லா வேலை செய்யணும், தொழுகைக்கு வர முடியலன்னு சொன்னால் என்ன செய்யணும்? அந்த நேரத்தில் ஒரு ஜிஹாத் எடுக்கணும், யுத்தம் செய்யணும். மனசுக்குள்ளே ஒரு யுத்தம் செய்து, என்னடா நமக்கு அல்லா தஆலா இவ்வளோ நேமத்தை கொடுத்துருக்கிறான், சொத்து சுகம் மனைவி மக்கள் நம்ம கேட்காமே அவனை அத்தனை கொடுத்துருக்கிறான், நான் நமக்கு ஒரு 5 நிமிஷம் அல்லாவுக்கு சுக்குர் செய்ய விட மாட்டானா சைத்தான், சைத்தானே விரண்டு போ என்று சொல்லி நம்ம மனமானது அல்லா இடத்துல போரிட்டு தொழுகைக்காணி வாங்க சத்தம் கேட்ட உடனே அவன் ஓடிக்கிறான் சைத்தான். வாங்க சொல்லி முடிஞ்ச உடனே சைத்தான் உள்ளே வர்றான். தொழுகை வந்தவங்களே அப்படியே உள்ளத்தை ஊசலாட்டம் செய்து தொழுகையில் 3 ரக்காத்தா 4 ரக்காத்தா சுஜூ செய்தோமா செய்யலையா, அத்தியாயத்தை பூரா ஓதணுமா, தஸ்பீஹி 2 எவ்வளோ ஓதணும் தெரியாத நிலையிலே தொழக்கூடிய அந்த அவநலை அல்லாஹ் பாதுகாப்பு செய்யணும். முதலாவது வழிமுறை சைத்தான் சூழ்ச்சி இபாதத்து செய்யக்கூடிய நிலையிலே சைத்தான் வருவான். நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், ஒரு 500 ரூபா கொடுக்கலாம் உதவி செய்யலாம்னு சொல்லி நம்ம நினைப்போம், தர்மம் செய்தால் நம்முடைய பாதுகாப்பு கிடைக்கும் நினைப்போம். ஆனால் சைத்தான் நமக்கு ஃபீஸு கட்டணும், நம்ம லோன் அடைக்கணும், நமக்கு மளிகை சாமான் வாங்கணும், அப்படி காசு கொடுக்க பத்தாதுன்னு சொல்லி அப்படியே குறைச்சி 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 அந்த 500 ரூபா கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல 10 ரூபா கொடுத்தா போதும்னு அந்த எண்ணத்தை கொண்டு சைத்தான் கெடுத்து விடுவான்.
இப்படித்தான் நம்ம வந்து ஹஜ்ஜுக்கு போகலாம்னு நினைப்போம். ஹஜ்ஜுக்கு போகலாம், இன்னும் நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் மேரேஜ் முடியட்டும், நம்ம அங்கே ஒரு வீடு வாங்கலாம், ஒரு வாகனம் வாங்கலாம், இப்படி சைத்தான் நம்முடைய உள்ளத்தில் ஊசலாட்டம் செய்து அந்த ஹஜ்ஜுடைய கடமையை முடித்து விடுவோம். உம்ராக்கு போகலாம், அடுத்த வருஷம் போகலாம், அடுத்த வருஷம் போகலாம், அந்த பிஸ்னஸ் முடிச்சுட்டு போகலாம், அந்த வேலை முடிச்சுட்டு போகலாம். அப்படியே சைத்தானுடைய சூழ்ச்சி இந்த இபாதத் செய்யக்கூடிய நிலையிலே வருவான். ஈமான்தாரிகளே, தாய்மார்களே, சகோதரர்களே, பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முதலாவது சூழ்ச்சி சைத்தானுடைய சூழ்ச்சி. ரெண்டாவது சூழ்ச்சி கணவன் மனைவிக்கு மத்தியிலே குடும்பத்திலே வருவான். குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே சண்டை போடுவது வீடுகளை பார்க்கணுமா இல்லையா? ஒரு சஹாபி கிளம்பினாராம். உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்துல சண்டையாக இருக்குது, மனைவி சண்டை போட்டு குடும்ப சண்டை வந்துட்டே இருக்குது சொல்லலாம்னு சொல்லி போகும்போது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அந்த வீட்டுக்கு சவுண்ட் வந்துட்டே இருக்குதாமா. என்னன்னு பார்க்குறாங்க, அவங்களுக்குள்ள சண்டை. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி மத்தியிலே சண்டை. அப்போ திரும்பி போகிறார் வேகமாக. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த சஹாபி வந்து சொல்லுகின்ற பொழுது, அபூபக்கர் அவங்களே, உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களே, நாமும் ஒரு பிரச்சனைக்காக வந்தால் அந்த பிரச்சனை நீங்களும் சிக்கி இருக்கிறீங்களே, அதே சண்டை நீங்களும் செய்யல, நாங்களும் ஃபேமிலி குடும்ப சண்டை வருது உங்கள்ட்ட சொல்லலாம்னு சொல்லி வரும்போது நீங்களும் அதே சண்டையை செஞ்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி குடும்பத்திலே அனைவர்களுக்கும் வரக்கூடிய அந்த சூழ்ச்சி, அது சைத்தானுடைய சூழ்ச்சி, அதிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் என்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஷைத்தான் அந்த குடும்பத்திலே வருவான், பிள்ளைகளிடத்துல சண்டை போடுற மாதிரி வருவான், மனைவி கணவன் மத்திய சண்டை போடுற மாதிரி வருவான். அதிகம் தலாக்கு, அதிகம் விவாகரத்து, ஹுலா போன்ற பிரச்சனைகள் உலகத்திலே வந்து கொண்டே இருக்கிறது. அதிக அதிகமாக வருதுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ஷைத்தானுடைய சூழ்ச்சி, கோபம், சந்தேகம், சண்டை போடுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, இந்த மாதிரி உண்டான குடும்பங்கள்லே அந்த ஷைத்தான் வருகின்ற பொழுதும் நண்பர்களே, சகோதரர்களே, நீங்கள் கவனமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்களுடைய வாழ்க்கையில நம்ம படித்து அவங்க எப்படி அந்த வாழ்க்கையிலே அந்த சைத்தானுடைய பாதுகாப்பு தேடி அழகான முறையிலே பாசத்தோடும் பிரியத்தோடும் வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கை நம்ம அதிகமான முறையிலே நம்ம அதை கேட்டு அதனுடைய வாழ்க்கை அந்த சைத்தான் வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், விரட்டப்பட்ட சைத்தானை ஓடிவிடு என்று நம்ம குடும்பத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். இது ரெண்டாவது வழிமுறை. மூணாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மூணாவது வழிமுறைகள், அந்த சைத்தானுடைய சூழ்ச்சிகள் எப்படி வருகிறதுன்னு சொன்னா, மௌத்துடைய நேரங்களில் அந்த சைத்தானுடைய சூழ்ச்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவோ மகான்மார்கள் அந்த மௌத்துடைய நேரங்களில் அழகான முறையிலே ஒது செஞ்சு இபாஸ் செய்து கபனாடைகள்லாம் அணிஞ்சு நல்ல சிரித்த முகத்தோடு சொர்க்கத்தை பார்த்துள்ள முகத்தோடு மரணிக்கக்கூடிய மகானெல்லாம் நம்ம பார்க்குறோம். காபத்துல்லாவில் தொழுதுட்டே இறக்கக்கூடியவங்களை பார்க்குறோம். உம்ராவுக்கு போனவங்க அப்படியே தவாஃப் செஞ்சுட்டு இருப்பாங்க, அப்படியே இறக்கக்கூடிய அந்த இதை பார்க்குறோம். ஆனால் அந்த நேரத்தில் ஷைத்தான் எப்படியெல்லாம் வருவான், மக்களுக்கு மத்தியிலே எப்படியெல்லாம் வருவான், அந்த நேரத்தில் ஷைத்தானுடைய சூழ்ச்சி என்னவாக இருக்கும், அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து எப்படியெல்லாம் பாதுகாப்பு தேடுவது, அந்த நேரத்திலே அந்த மௌத்துடைய நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், அவங்க அப்படியே அசுத்தமான நிலையில் இருப்பாங்க. அசுத்தமான 1க்கு 2க்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் போய்விடும். அப்போ அந்த நேரத்தில் அவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு அந்த வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். நம்மெல்லாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு, நம்ம அந்த நோயாளியாக படுத்திருக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். சுத்தம் பண்ணாதான் மலக்குமார் வருவாங்க. ஃபோட்டோக்கெல்லாம் மாற்றி நாயெல்லாம் அந்த அப்புறப்படுத்தி மலக்குமார் வரக்கூடிய விதத்தை அத்தர்களை பூசி பத்துகளை வெளியே பற்ற வச்சு இடைஞ்சல் இல்லாமல் அவங்களுடைய பக்கத்தில் இக்ரகு சூரா ரகது யாசின், சூரத்து ரகது சூரத்து யாசின் ஓதக்கூடியவங்க அதை ஓதிட்டு அவங்க கேட்குற மாதிரி ஓதிட்டு அவங்க தொந்தரவு பண்ணாமல் கலிமாக்களை லாயிலா இல்லல்லா நம்ம அப்படியே சொல்லிட்டு அவங்க சொல்ல வச்சுட்டு தொந்தரவு இல்லாமல் அவங்களை இடைஞ்சல் பண்ணாமல் நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்காக வேண்டி ஒதுவுடைய நிலையிலே உட்கார வச்சு நல்ல முறையிலே அந்த சைத்தானுடைய சூழ்ச்சியெல்லாம் போகக்கூடிய சூரத்து ஃபாத்தியா, சூரத்து யாசின், சூரத்து ரகது, லகது ஜாகர் சூர் மிஹ்லாஸு, சூரத்து ஆயத்து குர்சி, அது மாதிரி அவுது பி கலிமாத்தில் தாமாத்து குல்லியா மிஷரி மஹலக் பிஸ்மில்லா இலாதுரு மாஸ்மி செய்யும் ஃபில்லாதி வலா ஃபிஸ்ஸஹு சமீஉல் அலீம், அந்த சைத்தானுடைய சூழ்ச்சியெல்லாம் பாதுகாப்பு தரக்கூடிய அழகான முறையில் அந்த மௌத்துடைய நேரத்தில் சைத்தான் வராமல் நம்ம பெற்றோர்களை பாதுகாக்கணும். அவங்க என்ன செய்யணும், கிப்லாக்கு நேராக படுக்க வைக்கணும். எப்படி கால்கள் பாதங்கள் கிப்லாக்கு நேராக வர மாதிரி, கிப்லாக்கு நேரமாக நம்ம வந்து தொழுகிற மாதிரி கிப்லா நேராக வச்சு அந்த தலையை அப்படியே உயர்த்தி, நெஞ்சும் தலையை அப்படியே உயர்த்தி, காலை அப்படியே கிப்லா பக்கம் நேரமாக தலையும் நெஞ்சு அப்படியே பார்க்குற மாதிரி நம்ம படுக்க வச்சுட்டு கிப்லாக்கு நேராக படுக்க வச்சுட்டு அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த சுப செய்தியை நம்ம சொல்லக்கூடிய அந்த சூறாக்கள்லாம் ஓதி அவங்களிடத்துல பாதுகாப்பு அல்லா இடத்துல துவா செஞ்சு கொண்டே இருந்தோம்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு சைத்தானுடைய வழியை தருவார். சைத்தான் அந்த நேரத்தில் அவங்களுக்கு பலவிதமான தோட்டத்திலே வருவான், பலவிதமான சந்தேகங்களை கொண்டு பண்ணுவான். ஸோ கலிமா வராத மாதிரியெல்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணுவான். யாருக்கு? அந்த சக்கராத்து நிலையில. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், இப்படி அவங்களுக்கு வந்து வழிமுறைகளே சுத்தமாகவும் ஆயத்து குர்சியும் சூரத்தை யாசினை ஓதி அவங்களுக்கு அழகான முறையிலே சைத்தான் சூழ்ச்சி விட்டும் பாதுகாப்பு தரக்கூடிய விதத்தில் நம்ம எல்லாம் செய்து கொடுக்கறது நம்ம கடமையாக இருக்கிறது. அப்படி மூணாவது வரக்கூடிய சைத்தானுடைய வழிமுறை. நாலாவது வழிமுறை என்னவா இருக்குன்னு சொன்னால், அந்நிய பெண்ணு அந்நிய ஆண் இருக்கக்கூடிய இடத்துல சைத்தான் வருவான்.
முதலாவது பார்த்து என்ன பார்த்தோம்? இபாதத் செய்யக்கூடிய என்னென்ன இபாதத் இருக்கிறதோ, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற எல்லா இடத்துலையும் சைத்தான் நம்மளை கெடுக்க வருவான், விடமாட்டான். மற்றெல்லாம் செய்வோம், இபாதத் செய்ய விடமாட்டான். ரெண்டாவது நம்ம என்ன செய்தோம்? கணவன் மனைவி குடும்பத்துக்கு மத்தியிலே சைத்தான் வருவான். அப்போ அழகான துவாவில் இருக்குது, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. இந்த மாதிரி அந்த குடும்பத்துக்கு உண்டான அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடக்கூடிய அந்த துவாவெல்லாம் ஓதி அவங்களை பாதுகாப்பு தேடுவது. அடுத்தது மௌத்துடைய நேரத்திலே சக்கராத்து நிலையிலே நம்ம கலிமாவை சொல்ல முடியாத ஆகிறதுக்கு சைத்தான் வருவான். இந்த கட்டம் சக்கராத்து மௌத்துடைய நேரத்திலே சைத்தான் வருவான், நரகவாதியாக கொண்டு வரக்கு. அப்போ நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்தது நாலாவது கணவன் மனைவி, நாலாவது கடைசியாக அந்நிய பெண்ணு அந்நிய ஆணு ஏதோ ஒரு இடங்களில் இருக்கிறோம், வேலை செய்கிறோம், அந்த இடத்துல சைத்தான் வருவான். அதனால தான் அந்த இடத்திலிருந்து நம்ம வந்து விலகி விட வேண்டும், பாதுகாப்பு தேட வேண்டும், ஒன்றாக இருக்கக்கூடாது. பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான சந்தேகங்கள், பலவிதமான கெட்ட நினப்புகள், செய்திகள் வந்து அந்த குடும்பத்தை அந்த அந்த நேரத்தில் சைத்தானுடைய வலையிலே சிக்கி நம்முடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போவதற்கு காரணமே இந்த நாலு இடங்கள். நாலு இடத்தை நம்ம அழகான முறையில் அறிந்து தெரிந்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அத்தனை ஷைத்தான் வரக்கூடிய சூழ்ச்சியை நம்ம அறிந்து புரிந்து அந்த ஷைத்தான் வந்து பாதுகாப்பு கிடைத்து மகான்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா பெருமக்கள் வலிமார்கள் நபிமார் எப்படி இம்மை மறுமை வெற்றி அடைந்து அல்லாஹுடைய ஜல்லஷானு தஆலாவுடைய பொருத்தத்துக்கும் நேசத்துக்கும் ஆளான அழகான வாழ்க்கை பெற்றார்களோ அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கை தீனுடைய வழிப்பிரகாரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து பிரகாரம் வாழ்ந்து நல்ல கலிமாவை சொல்லி சொர்க்கத்தை பார்த்துள்ள நல்ல சிரித்த முகத்தோடு உள்ள மௌத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும்.